இந்த தாமரையை கண்டீர்களா? இதற்கு ஒரு தனிச்சிறப்பு உண்டு. நீரின் அளவு எத்தனை உயர்ந்தாலும் இப்புஷ்பம் எப்போதும் நீரின் மேலேதான் மிதக்கும். அதற்கான காரணம் இதற்கு கீழே உள்ள தண்டு. நீரின் நிலை உயர்ந்து வருகையில் இந்த தண்டின் நீளமும் வளரும். அது புஷ்பத்தை நீரின் மேல் மிதக்கச் செய்கின்றது. எனினும் நீரின் அளவானது குறைகையில் தண்டின் நீளம் குறையாது. அதன் பின் தன்னுடைய இந்த புஷ்பத்தையும் இத்தண்டு வீணாக்குகிறது. மானிட வாழ்வும் இதை போன்றதே. மனிதன் தன் வாழ்க்கையில் வளர்ச்சியடையும் போது அவனது நிலையும் ஸ்திரமாக உயர்கின்றது. எதிர்பார்ப்புகளும் அவசியங்களும் அதிகரிக்கின்றது. எனினும் வளங்கள் குறையத் துவங்குகையில் அவசியங்கள் ஏதும் குறைவதில்லை. அதன் பின் இந்த மலரை போன்றே வாழ்க்கையும் வீணாகின்றது. என்னதான் செய்வது? அதற்கான தீர்வு என்ன? வாழ்வில் உயர வேண்டாமா? அது அவசியம்தான். எனினும் வாழ்வில் நிலையை உயர்த்திக் கொள்வதோடு நமது ஆத்ம சக்தியையும் உயர்த்த வேண்டும். சங்கடத்தை எதிர்கொள்கையில் தாம் வாழ்வை கையாள வேண்டிய முறைகளை நன்கு பயில வேண்டும். வாழ்க்கையின் நிலையும் நீரளவும் உயர்ந்து தாழ்வது இயற்கை. அவைகளுக்கு இடையிலான வேறுபாட்டை தாம் கையாளும் முறையே வாழ்வில் தம் வெற்றியை உறுதி செய்யும். radharadha.